பரஸ்வச்சேதி அசத்கிராஹ பும்சாம் யன்மாயயா கிருதாஹ விமோஹித தியாம் திருஷ்டஸ்தஸ்மை பகவதே நமஹ. பிரகலாதன் இவங்க கேள்வி கேட்ட பின்னாடி, அந்த சண்டாமர்க்க கேள்வி கேட்ட பின்னாடி நமஸ்காரம் பண்றான. தஸ்மை பகவதே நமஹ அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்றான. நமஸ்காரம் பண்ண பின்னாடி கேட்கிறாங்க, யாருக்குடா நமஸ்காரம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எந்த ஒரு பகவானுடைய மாயையினால சாஸ்திரம் படிச்ச உங்களுக்கு இது வேற அது வேற, நம்ம வேற பகவான் வேற, நம்மளுக்கும் நம்ம உயர்ந்தவர்கள் அவங்க தாழ்ந்தவர்கள், இவன் இவன் என்னுடைய நண்பன் அவன் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்கக்கூடிய புத்தி இருக்கோ, இந்த புத்தி எந்த ஒரு பகவானுடைய மாயினால ஏற்பட்டதோ அந்த மாயை ஏற்படுத்தி அந்த பகவானுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். உண்மையில இந்த புத்தி எப்படி வரும் ஒருத்தனுக்கு? இந்த உலகத்துல எல்லாரும் நம்ம வேற வேற அப்படின்ற புத்தி எப்படி வரும் அப்படின்னா மாயனுடைய காரணம் தான். உண்மையில இது எந்த வித்தியாசம் கிடையாது. ஆத்மாவுடைய தளத்துல இருந்து எடுத்து பார்த்தாலும் எல்லாருக்குள்ளாரையும் ஒரே விதமான ஆத்மாக்கள் தான் இருக்கு. ஆத்மால எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாமே சச்சிதானந்தமான ஆத்மாக்கள் தான். சோ ஆத்மாக்களுக்குள்ளார எந்த வித்தியாசம் வரப்போறது கிடையாது. அதே போல உடல்னு எடுத்துக்கிட்டாலும் உடல்ல எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா எல்லா உடலும் எப்படிப்பட்டதா, பஞ்சபூதங்களால் ஆன உடல் தான். அது என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய பேசியிருக்கோம், ஒருத்தன் குயவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு தன்னுடைய களிமண்ணால ஒரு அஹ் சின்ன குரங்கு குரங்கு பொம்மை பண்றான், ஒரு எலி பொம்மை பண்றான், ஒரு யானையை பண்றான், ஒரு குதிரையை பண்றான், ஒரு சிங்கத்தை பண்றான், ஒரு மனுஷனை பண்றான், ஒரு ஒரு பெண் உருவத்தை பண்றான், ஒரு ஆண் உருவத்தை பண்றான். ஸோ இதை வெளியில இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து ஆண், இது பெண், இது சிங்கம், இது புலி, இது கரடி, இது புலி, பூனை அப்படின்ட்டு வித்தியாசம் இருக்கும். ஆனா அந்த குயவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே என்னதான், வெறும் களிமண் தான். உடைச்சா எல்லாம் களிமண் தான். அது போல இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு களிமண் உருவம் போன்றதுதான். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா தான் நிரந்தரமானே தவிர, இந்த ஆத்மா இருக்கிறதுனால இந்த உடல் இருக்கே தவிர, இந்த ஆத்மா இல்லைன்னா இந்த உடலுக்கு ஒரு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஆத்ம தளத்துல எல்லாரும் ஒரே விதமான ஆத்மாக்கள் தான், எல்லாமே ஆன்மீகமயமான ஆத்மாக்கள் தான். ஆத்மால எந்த பாரபட்சமும் கிடையாது. அதே போல உடல் பார்த்தோம் அப்படின்னா உடல்லையும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஒருவன் பணக்காரனா ஏழையா, படிச்சவனா படிக்காதவனா, உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியா, எல்லாருக்குள்ள என்ன இருக்கு, எல்லாருமே வெறும் பஞ்சபூதங்களால் ஆன உடல் தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினால் ஆக்கப்பட்ட உடல் தான். ஸோ இப்படி எந்த வித வித்தியாசமும் இருக்க இல்லாம இருக்கும் போது என்ன பண்றோம், இந்த வித்தியாசத்தை பார்க்கறாங்க. எனக்கு என்ன கேட்கறாங்க, அந்த சண்டாமர்க்கு என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உன்னுடைய புத்தி யாரடா கெடுத்ததுன்னு சொல்லி கேட்கறாங்க. விஷ்ணுனுடைய பேரை சொல்லி, விஷ்ணுனுடைய பக்தியை சொல்லி உன்னுடைய புத்தி யாரு கெடுத்ததுன்னு கேட்கறாங்க. இங்க பிரகலாதன் என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, உண்மையில என்னுடைய புத்தி கெட்டு போல, உங்களுடைய புத்தி தான் கெட்டு போயிருக்கு. ஏன்னா நான் யாரையும் வித்தியாசம் பார்க்கறது கிடையாது. இவன் என்னுடைய நண்பன், இவன் என்னுடைய எதிரி, இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் வந்து நல்லா நல்லவன் கெட்டவன் அப்படின்ற வித்தியாசம் பார்க்கறது கிடையாது. எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, பகவானுடைய சொரூபமா பாக்குறேன், பகவானுடைய அந்த பகவான் எல்லாருக்குள்ள அந்தர்யாமையா இருக்கிறத பாக்குறேன், எல்லாரும் பகவானை அம்சமா பாக்குறேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, வித்தியாசம் பாக்குறீங்க. ஸோ இந்த வித்தியாசம் நீங்க பாக்குறதுனால உங்களுடைய புத்தியில தான் அழுக்கு இருக்கே தவிர உங்களுடைய புத்தியில அழுக்கு கிடையாது.
கிருஷ்ணர் சொல்றார் பகவத்கீதையில, வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனீச்சைவ சுபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருவனுக்கு புத்தி இருக்கோ என்ன பண்றா, வித்யா, யார் ஒருவனுக்கு ஞானம் இருக்கோ, வினயக, அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானமா இருக்கணுமா, வினயம். வினயம் அப்படின்னா பணிவு அப்படின்ற எண்ணத்தோட இருக்கணுமா. சோ ஒருத்தனுக்கு ஞானம் இருக்குன்னா என்ன வரணும், உடனே பணிவும் சேர்ந்து வரணுமா. பணிவு இல்லாத ஞானம் அப்படிங்கிறது பிரயோஜனம் இல்லை. ஒருவனுக்கு உண்மையாலுமே ஞானம் இருக்குன்னா என்ன வரணும், அவனுக்கு பணிவும் சேர்ந்து வரணும். ஆனா இன்னைக்கு அந்த விஷயத்தை யாரும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. நம்ம எவ்வளவு படிச்சாலும் என்ன வர்றது கிடையாது, பணிவு அப்படிங்கிறது வர்றது கிடையாது. ஸோ படிக்கும் போது பணிவு அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். உண்மையால நம்மளுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஹம்பிளா இருப்போம். ஸோ வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தி. ஸோ அந்த உண்மையான ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கிருஷ்ணர் சொல்றாரு, பிராமணே கவி ஹஸ்தினி சுனி சொய்ய ஸ்வபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினஹ. சமதர்ஷினஹ அப்படின்னா சமமான புத்தியோட பாக்குறது தான் பண்டிதனுடைய ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சமமான புத்தின்னு என்ன அர்த்தம், எல்லாருக்குள்ளாரையும் பரமாத்மா இருக்கார், எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மாவானது பரமாத்மாவுக்கு சொந்தமானது. இந்த பரமாத்மாவை உணர்றது நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணணும், மரியாதை கொடுக்கணும். எல்லாருக்குள்ளாரும் கூடிய அந்த பரமாத்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிறதா உண்மையான ஞானம் அப்படின்ற விஷயத்த சொல்றார். அந்த விஷயத்தான் இங்க பிரகலாதன் சொல்றாரு. இப்படி உண்மையில என்னுடைய புத்தி கெட்டு போல உங்களுடைய புத்தி தான் கெட்டு போயிருக்கு. நான் யாரையும் எதிரியா பாக்குறது கிடையாது, நீங்க தான் என்ன பண்றீங்க, எல்லாத்தையும் எதிரியா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜீவேர சொரூபஹாய் கிருஷ்ணர நித்யதாச அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஸோ இப்படி ஒருவன் எப்பயும் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் சமபுத்தியோட பார்க்கணும். அப்படிப்பட்ட புத்தி தான் அவருக்கு உண்மையான தூய்மையான புத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.